அன்பிற்குரிய நண்பர்களே, தோழர் ரமேஷ் அவர்களும் தோழர் முருகன் அவர்களும் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்திலிருந்து அண்ணல் மகாத்மா காந்தியடிகளுடைய பெயரை நீக்கிவிட்டார்கள். அதற்காக நாங்கள் ஒரு உண்ணாவிரதத்தை ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்களுக்கு நெருக்கமான தோழர்களிடமும் காங்கிரஸ் நண்பர்களிடமும் அதை பகிர்ந்து கொண்டு நம்மாழ்வார் மக்கள் இயக்கத்தினுடைய அமைப்பாளராக தலைவராக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அருமை தோழர் மகேந்திரன் அவர்களை இங்கே வரவழைத்து நாமக்கல் நகரத்திலே அடையாளபூர்வமாக இந்த உண்ணாவிரதத்தை அண்ணல் காந்தியடிகளுக்காக இன்றைக்கு நடத்தி இருக்கின்றார்கள். ஒரு சிநேகிதமான சந்திப்புகளால் இந்த உண்ணாவிரதம் நடந்தேறி இருக்கிறது. அவர்கள் தோழர் மகேந்திரன் அவர்களை இந்த உண்ணாவிரதத்திற்கு அழைத்தது என்பது இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தை அன்னை சோனியா காந்தி அவர்கள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திலே முன்மொழிந்து அதை செயல்படுத்துவதற்காக முனைப்பு காட்டிய நேரத்திலே அன்றைக்கு நாடாளுமன்றத்திலே பலமாக இருந்த மத்திய நிதியமைச்சர் சிதம்பரம் அவர்களும் கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினராக அன்றைக்கு விளங்கிய முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அழகிரி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களிடத்திலே இந்த திட்டத்தினுடைய நன்மைகளை பற்றியும் இந்த திட்டம் எவ்வளவு அவசியமான திட்டம் என்பதையெல்லாம் மிக வலியுறுத்தி இன்றைக்கு நம்மிடையே இல்லாத மிகச்சிறந்த கம்யூனிசவாதியான தோழர் யெச்சூரி அவர்கள் சோனியா காந்தியிடம் மிக நீண்ட நேரம் மிக ஆழமான இந்திய மக்களுக்கு, இந்திய ஏழை எளிய மக்களுக்கு இந்த திட்டம் எப்படியெல்லாம் உதவ போகிறது என்பதையெல்லாம் அவர் மிக விரிவாக எடுத்துரைத்து அன்றைக்கு இந்த திட்டத்தினுடைய உயிர்ப்பை எப்படியெல்லாம் காங்கிரஸ் தோழர்களுக்கும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்திற்கும் அவர் போதித்தார் என்பதை பற்றியெல்லாம் விரிவாக சொல்ல சொல்ல மெய்மறந்து கேட்டவர்கள் நாங்கள். இன்றைக்கு இந்த திட்டம் சிதைக்கப்படுகிற நேரத்திலே இந்த நாமக்கல் மண்ணிலே நின்று ஒரு சிறந்த கம்யூனிசவாதி, கம்யூனிஸ்ட் கட்சி என்பது வேறு, இன்றைக்கு ஒரு கம்யூனிச சிந்தனைகளோடு வாழ்க்கை நெறிமுறைகளோடு, அது கட்சி என்பதை விட அது ஒரு வாழ்க்கை முறை. இஸ்லாம் எப்படி ஒரு வாழ்க்கை முறையோ, கிறித்துவம் எப்படி ஒரு வாழ்க்கை முறையோ, அதே போல கம்யூனிசம் என்பது ஒரு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கை முறையில இன்றளவும் வலுவாமல் நிலைத்து நின்று அதை போதித்துக் கொண்டு அந்த போதனைகளை மக்கள் மத்தியிலே எடுத்துரைத்து அந்த போதனைகளின் வாயிலாக காந்தி எப்படியெல்லாம் நினைவு கூறப்படுகிறார், காந்தி எப்படியெல்லாம் பாதுகாக்கப்படுகிறார் என்பதை இன்றைக்கு இங்கே சிநேகிதபூர்வமாக பல தோழர்கள் நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். அவர்களுடைய மனங்களிலே இந்த உண்ணாவிரதம் என்பது ஒரு அடையாளபூர்வமான ஆக்கப்பூர்வமான மன உறுதியை அதிகப்படுத்திக் கொள்ளுகிற ஒரு சந்திப்பாக இந்த நாள் இருந்திருக்கும் என்பது நிச்சயம் சர்வ உண்மை. இதை மறுப்பதற்கு இல்லை. தோழர் தட்சிணாமூர்த்தி அவர்கள் தலைவர் நெடுமாறன் அவர்களை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். ஒன்றுபட்ட சேலம் மாவட்டத்திலே காங்கிரஸ் தலைவர் ஒருவர் மாவட்ட தலைவராக இருக்கிற நேரத்திலே இந்த மாவட்டத்துக்குள்ளே, ஒன்றுபட்ட சேலம் மாவட்டத்துக்குள்ளே நெடுமாறன் அவர்களை நான் நுழைய விட மாட்டேன் என்று சபதம் எடுத்திருந்தார். அந்த நேரத்திலே காமராஜருடைய ஆசி பெற்ற பரிபூர்ண தொண்டரான நெடுமாறன் அவர்கள் நாமக்கல் நகரத்திலே வந்து பேச வேண்டும் என்று அவரிடம் ஒரு தேதி வாங்கி அந்த மாவட்ட தலைவரை தாண்டி இந்த மேற்கு பகுதியிலே முதல் முதலாக கால் பதித்து தலைவர் நெடுமாறன் அவர்கள் முழக்கமிட்டது இந்த நாமக்கல் திருவிக்கா பாறையில் தான்.
பின்னாளிலே தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர்களாக வந்த MP Subramaniam அவர்களும் வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்களும் சேலத்திலே எங்களால் முடியாத காரியங்களை நாமக்கல்லிலே நீங்கள் சாதித்திருக்கிறீர்கள் என்று என்னை பாராட்டியதற்கெல்லாம் அன்றைக்கு தலைவர் நெடுமாறன் நாமக்கல்லிலே வந்து முழக்கமிட்டதுதான். ஆண்டுக்கு ஒரு முறை ஏறத்தாழ 77 இருந்து தொடர்ச்சியாக 84 வரை 8 ஆண்டுகள் அவர் நாமக்கல்லிலே ஆண்டுக்கு ஒரு கூட்டம் என்பது பேசியே தீருவார். அதே போல ஈழத்தமிழர் புகைப்பட கண்காட்சி எல்லாம் நாமக்கல்லிலேதான் முதல் முதலாக அரங்கேறியது. இங்கேதான் விடுதலை புலிகளுடைய சின்னம் பதித்த மேடை அலங்காரத்தோடு அவர் பேசிய கூட்டமும் ஒரு ஜனவரி முதல் நாள் நடந்தேறியது. ஆக காந்திய சிந்தனைகளிலே தோய்ந்து போயிருக்கிற நெடுமாறனும் மார்க்சிய காந்திய சிந்தனைகளிலே வழுவாமல் வாழுகிற மகேந்திரனும் இன்றைக்கு நாமக்கல் மண்ணிலே காந்திக்காக குரல் கொடுத்து காந்தியத்தை உயிர்ப்பித்திருப்பது என்பது பெருமைக்குரிய விஷயம். அந்த விஷயத்திற்காக இதை ஏற்பாடு செய்த அன்பு சகோதரர்கள் ரமேஷ் அவர்களுக்கும் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த தருணத்திலே மனப்பூர்வமாக தெரிவித்து இந்த உண்ணாவிரத நிகழ்வை நிறைவு செய்கிற நேரம் வந்துவிட்டது. அருமை சகோதரர் மகேந்திரன் அவர்கள் அந்த நிறைவுரையை ஆற்ற இருக்கின்றார்கள். அதற்கு முன்னால் எனக்கு கொடுத்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.